இப்போ நம்ம பார்க்க போகிறது SLIME. வீட்டில் குழந்தைங்க வச்சிருக்கிற எல்லாருக்குமே இது தெரியும். இது ஏன் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்குதுன்னு எனக்கு இன்ன வரைக்கும் புரிஞ்சுக்க முடியல. இப்படி நசுக்கணும்னா நசுங்கிருது, பிதுக்கணும்னாலும் பிதுங்கிருது. நெட்டில் போட்டு பார்த்தோம்னா SLIME சேஃபா அப்படின்னு கேட்டால் சேஃப் அப்படின்னு தான் வருது. அதில் ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா இதை தயாரிக்கிற நிறுவனங்கள் எல்லாமே ஒரு பத்து பதினஞ்சு ஆர்டிகல் SLIME safe தான், டாக்ஸிக் கிடையாது அப்படின்னு கொடுத்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நெட்டில் தான் வரப்போகுது. ஆனால் இதுக்குள்ள இருக்கிற உண்மையான கண்டென்ட்ஸ் என்னன்னு பார்த்தோம்னா பாலிவினைல் ஆல்கஹால் இருக்கு, அப்புறம் போரக்ஸ் இருக்கு. இப்போ இதை குழந்தைங்க இப்படி விளையாடிட்டு இருக்கும்போது தெரியாம மூக்குல கை வைக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. போரக்ஸ் அப்படிங்கிறது சரியான கெமிக்கல் இரிட்டன்ட். மூக்கடைப்பு, தும்மல், இருமல், வீசிங் இந்த மாதிரி பிரச்சனைகளை உண்டு பண்றதுக்கு சான்ஸ் இருக்கு. இங்க பாருங்க, இது எப்படி அப்படியே வலியுது, ஈஸியா நகத்துக்குள்ளெல்லாம் போய் உட்காந்துரும். அந்த குழந்தைங்க அப்படியே தெரியாம கையை வாயில வைக்கிறாங்க அப்படின்னா பாலிவினைல் ஆல்கஹால்லாம் உள்ள போச்சுன்னா கேஸ்ட்ரைட்டிஸ், லூஸ் மோஷன், வாமிட்டிங் இந்த மாதிரி பிரச்சனைலாம் ஏற்படுத்துறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ குழந்தைங்களுக்கு இதை வாங்கி கொடுக்காதீங்க. ஸோ நீங்க குழந்தைங்கள்ட்ட எடுத்து சொல்லுங்க, இது வேண்டவே வேண்டாம் அப்படிங்க. பாருங்க, நகத்துக்குள்ளெல்லாம் போகுது, சின்ன சின்ன பார்ட்டிகல்ஸா இருக்கு பாருங்க. இது அப்படியே உள்ள போறது எவ்வளவு நேரம் ஆகும்? நம்ம விளையாடும் போதெல்லாம் இது கிடையாது. இதை பாருங்க, ஒட்டிக்கிச்சு, சின்ன சின்னதா ஒட்டி இருக்கு. இது ஒண்ணு உள்ள போனாலே போதும் லூஸ் மோஷன் உண்டாக்குறதுக்கு. எனக்கெல்லாம் இது கொஞ்சம் அருவருப்பா இருக்கு. இது எப்படிதான் குழந்தைங்க வச்சு விளையாடுறதோ தெரியல.